கடுமையான வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்க போகிறது. எந்தெந்த நாட்களில் நமக்கு வெப்பநிலை அதிகரிக்கும், அதே சமயங்களில் மழையினுடைய தீவிரம் இருக்குமான்னு சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மற்றும் நேரங்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை மேலும் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் 35 முதல் 37 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலையானது அதிகரிக்க போகிறது. கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க. ஏன்னா இதுவரைக்கும் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் 35 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருந்த நிலையில மேலும் ஒரு 2 டிகிரி செல்சியஸ் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகரிக்க போகிறது. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பகல் நேர வெப்பநிலையானது அதிகரிக்கும். அதே சமயத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலையானது அதிகரிக்க போகுது. தென் மாவட்டத்தில் 37 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை தொடர்ந்து தீவிரமாகும். அதனால உள் மாவட்டங்கள் மட்டும்தான் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், தென் மாவட்டத்துல குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுமே தான் முதற்கட்டமாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. அதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் அநேக இடங்களில் நமக்கு வானம் ஓரளவு அவ்வப்போது மேகமூட்டமாக இருந்தாலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான தேனி, தென்காசியிலும் கணிசமாக நமக்கு தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் 35 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக பகல் நேர வெப்பநிலையானது நிச்சயம் தீவிரமடை நண்பர்களே. அதனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலுமே கூட கணிசமாக நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். அப்போ கடலோர மாவட்டத்தில் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கடலோர மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு 35 டிகிரி செல்சியஸ் அல்லது 33ல இருந்து 35 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக நேரங்களில் பகல் நேரங்களில் வறண்ட வானிலையும் கடுமையான வெப்பமும் பதிவாகும். 36 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டத்திலுமே கூட அதிக வெப்பநிலை பதிவாகும். தமிழ்நாடு முழுவதுமாக பிப்ரவரி இறுதி வரைக்கும் பனிப்பொழிவு குறைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் பிப்ரவரி இறுதி வரைக்கும் பனிப்பொழிவு தொடரும். குறிப்பாக அதிகாலை நேரங்கள்ல அநேக இடங்களிலும் தொடர்ந்து நம்ம மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்தில் அதிக வெப்பம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என அநேக இடங்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. அதனால கடலோர மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய மார்ச் முதல் வாரத்திலிருந்து வெப்பநிலை பொறுத்தவரை மேலும் உயர்ந்து காணப்படும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வட இந்திய பகுதிகளிலும் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் அதிக வெப்பம் பதிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். மே மாதங்கள், ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இயல்பிலிருந்து 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தீவிரமாகவே நமக்கு பதிவாகும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.